இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஐஸ்கிரீம் ட்ரிங்க் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த ஜூஸ் நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஒரு டேஸ்ட் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நோம்பெல்லாம் வர்றதுனால நோம்பு திறக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் நீங்கள் செய்யும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைகளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஒரு ஃபீல் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடம்புக்கும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு ஃப்ரோசன் மில்க் எடுத்துருக்கேன். ஃப்ரோசன் மில்க் உங்கள்கிட்ட இல்லாட்டினா நல்லா கூலான பால் இருந்தாலே போதும். எங்கிட்ட இருந்தனால நான் ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்து உடச்சி போட்டிருக்கேங்க. இனி அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து பால் பவுட்ரு போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப சர்க்கரை வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு போட்டிருக்கேன். இனி அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வனிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாங்க. வனிலா எசன்ஸ் ஊற்றும் போது நல்லா ஐஸ்கிரீமோட டேஸ்ட் நமக்கு கிடைக்குங்க. இனி இதை வந்து நல்லா அடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பால் பவுடரும் சேர்த்துறதுனால பாருங்கள் நல்லா க்ரீமியாக இருக்குது. ஜூஸும் ரெடி ஆயாச்சு. இனி இதை எப்படி சர்வ் பண்ணுறது பார்க்கலாம். சப்ஜா விதையை வந்து நான் 5 நிமிஷம் வரைக்கும் நான் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து நம்ம போட்டுக்கலாங்க. இனி அதில் வந்து வாட்டர்மெலன் வந்து குட்டி குட்டி பீஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து நம்ம போட்டுக்கலாம். இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது நட்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸுக இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாங்க. இனி நம்ம வந்து அடித்து வச்சு அந்த ஜூஸையும் நம்ம ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குது. பாருங்கள், சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. நோம்பெல்லாம் வர்றதுனால நோம்பு திறக்கிறதுக்கு இந்த ட்ரிங்க் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.